வணக்கம் சுகோ, நான் உங்கள் தோழி. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நம்ம எங்கே பார்த்தாலும் திருநெல்வேலியில் நடந்த பயங்கரமான சம்பவத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. ரோஸ்மேரி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருந்த ரெண்டு மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதல் கத்திக்குத்து வரைக்கும் போயிருக்கு. அதுக்கான காரணம் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் மாணவர்களிடையே ஏற்பட்ட சண்டை கத்திக்குத்து வரைக்கும் போயிருக்குன்னா அது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். புக்ஸு வைக்க வேண்டிய பேக்கில் கத்தியை மறைச்சிட்டு வந்து அந்த பையன் எடுத்து குத்தவும் ஆசிரியர் போய் தடுத்திருக்காங்க. ஆனால் தடுத்த ஆசிரியருக்கும் கத்தி குத்து விழுந்திருக்கு. ஆனால் இதை பற்றி எந்த கவலையும் படாத அந்த மாணவன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகியிருக்கான். கேட்டதுக்கு எனக்கு பென்சில் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான், அதனால நான் அவனை கத்தியால் குத்திட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதெல்லாம் என்ன காரணம் கேட்டால், எனக்கு அவன் நடந்துக்கிட்ட விதம் பிடிக்கலை, மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு, சினிமாவில் பார்த்தேன், அதனால் இது மாதிரி செஞ்சேன்னு சொல்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கலையா? பேரண்ட்ஸா, டீச்சர்ஸா, இல்லை இந்த சமுதாயமா? எதுவாக இருந்தாலும் இன்றைய மாணவர்களோட நிலமை ரொம்ப மோசமாக தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.